பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜருடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமையும் ரோஹிணி நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள் பிறக்கின்றது. ஆவணி மாதம் இம்மாதம் முதல் தேதியே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு அமைதியின் சுரூபமாக இருக்கக்கூடிய அனுகிரகமும் அனுகூலமும் அனுகூல மூர்த்தியும் சாயாதேவி சூரியன் சாயாதேவி மகனாக தர்மபுத்திரனாக நீதியின் உருவமாக நம்மையெல்லாம் கந்தலை கசக்கி பிழிந்துவதும் இதற்கு மேலாக சனீஸ்வரர் அவரவர் ஜனன ஜாதகத்தில் நடக்கும் பலனுக்கு ஏற்ப பிழிந்து நம்ம படாத பாடுபடுவார். அப்படிப்பட்ட சனீஸ்வரனுடைய ஜெயந்தி விழா முதல் நாளிலே வருகின்றது. ஆவணி ஒன்னாம் நாள் சனீஸ்வரனுடைய ஜெயந்திக்கு தான் இந்த விளக்கம். ஏன்னா எல்லாருமே நம்ம அவருடைய பிடியில தான் இருக்கிறோம். ஒரு குழந்தை சிசுவிலிருந்து குழந்தை பிறந்ததிலிருந்து அதனுடைய ஜனனம் ஆகி மரணம் ஆகக்கூடிய அந்த காலகட்டத்தில் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சூரியனுடைய சாயாதேவிக்கு மகனாக பிறக்கக்கூடிய தர்ம தேவதையாக இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய ஜெயந்தி விழா மிக சிறப்பாக நம்ம கொண்டாடுகிறோம் ஆவணி ஒன்னாம் நாள். அதே போல அந்த ஆவணி முதல் நாளில் ஒரு எள்ளு, இரும்பு சட்டி, கருப்பு வஸ்திரம், ஒரு டிசபிலிட்டியாக இருக்கக்கூடிய பன்னெண்டு பேர்த்துக்கு புளியோதரை அன்னம், எள்ளு அன்னம், எட்டு தீபம், எல்லா பிரதர்சனம் இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா ஆவணி ஒன்றாம் தேதியில் சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் குறையும், நிச்சயமாக குறையும். அதில் யார் யாருக்கு என்னென்ன ராசிக்கு, மீன ராசிக்கு, சிம்ம ராசிக்கு, கும்ப ராசிக்கு, மகர ராசிக்கு கண்டிப்பாக குறையும். ஏன்னா இவங்க தான் சனீஸ்வரனுடைய தாக்கத்தின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. இவங்க தான் இந்த ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்க. அடுத்தது ஆவணி எட்டாம் நாள் இந்த கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பங்காளி சண்டைன்னு போடுவாங்க. அந்த பங்காளி சண்டையெல்லாம் தீர்க்கிறதுக்கான நாள் அந்த ஒரு நாள் இருக்குது. அந்த ஒரு நாள் தான் பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து குலதெய்வத்தை போய் கும்பிடணும். இருபத்தோர் தலைமுறை அறுபத்தோர் பந்தின்னு சொல்லுவாங்க குலதெய்வத்தை கும்பிட போகும்போது. அப்படிலாம் சொல்லி வந்தீங்கன்னா அது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஆவணி ஒன்பது நாள் செவ்வாய்க்குரிய ஜெயந்தி. ஆவணி பதினொன்று நாள் மிக முக்கியமான நாள். ஆவணி பதினொன்று தான் மகா சங்கட சதுர்த்தி முடிஞ்சு விநாயகருடைய விநாயக சதுர்த்தி திருவிழா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில், ஒரு மனிதனுடைய தொழிலில், ஒரு மனிதனுடைய நிறுவனத்தில், ஒரு மனிதனுக்கு ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களுக்கு, ஒரு கார் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்லது எல்லாவற்றைக்கும் தடையை நீக்கக்கூடியவர் மூலாதாரத்து கணபதி விநாயகப் பெருமான். அவரை வழிபடுவதும் விநாயகர் சதுர்த்திக்கு உங்களால் இயன்ற வழிபாட்டுகளை கொடுப்பதும் மரபாகும். அதுக்கடுத்தது குரு ஜெயந்தி, சுக்கிர ஜெயந்தி, இதெல்லாம் நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கிற வேண்டியது. அடுத்து பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது நம்ம தெளிவாக பதிவு செய்வோம். அடுத்து நான் காண இருப்பது தனுசு ராசி. காலபுருஷனுக்கும் பாக்கியாதிபதி, காலபுருஷனுக்கும் ஒன்பதாம் இடம், காலபுருஷனுக்கு தர்ம கர்மாதிபதினோட சொல்லலாம். ஏன்னா காலபுருஷனுக்கு செவ்வாய், உங்கள் ராசிநாதன், உங்களுடைய ராசிநாதன் குரு அழகாக இருக்கார். நேராக உங்கள் வீட்டை பார்க்குறாரு, உங்களை பார்க்குறாரு. அப்போ உங்கள் தொழிலை பார்ப்பார், உங்களை பார்க்குறாரு, உங்கள் குழந்தைய பார்ப்பார், உங்களை பார்க்குறாரு, மனைவியை பார்ப்பார், உங்களை பார்க்குறாரு. உங்களுக்கு உரிய லாப நஷ்டம், உங்களுக்குரிய இன்ப துன்பம், உங்களுக்குரிய நன்மை தீமை, உங்களுக்குரிய ரா உங்களுக்குரிய என்ன திசை, என்ன அந்தரம், என்ன புத்தி, எல்லாத்தையும் உற்று நோக்கக்கூடிய கருணை கடல் தாங்க குரு. இல்லைன்னா குரு இல்லை, அது மறுவாயிரும். அப்போ குரு எப்படி இருக்கார் பாருங்க. உங்கள் வீட்டை பார்க்குறாருங்க. உங்கள் வீட்டை பார்க்கறதுக்கு என்னங்க கம்மி? யார்கிட்ட கேட்கணும்? தனது வீட்டை பார்த்து தனது சக்தியை பலப்படுத்தக்கூடிய தனித்துவம், கருணைக்கடல், அந்த அருளின் பெருந்தன்மை குரு பார்க்கிறார். எத்தனை நாளைக்கு? ஆகஸ்ட், செப்டம்பர் அதிசார குருவாக இருப்பது உங்களுக்கு மாட்டிக்கிறீங்க. அப்போ உங்க ராசிக்கு எட்டுக்கு போயிடுறாரு. அதுக்குள்ளாக சம்பாதிக்க வேண்டியது, வேலைக்கு போக வேண்டியது, வெளிநாட்டுக்கு போக வேண்டியது. ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாளாவது தனுசு ராசி நேயர்கள் கண்டிப்பாக வெளிநாடு சென்று அட்லீஸ்ட் என்னம்மா சரஸ்வதி, என்னம்மா கீதா, என்னம்மா நான் வெளிநாட்டுக்கு போய் இன்றைக்காவது போயிட்டு வர்றேம்மா அப்படின்லாம் சொல்கிறாங்க வீட்டில். அப்படியாவது இன்றைக்கு போகிறீங்க, என்ன டேடி இத்தனை வயசு ஆயிடுச்சு நீங்கள் இன்றைக்கு போகிறீங்க அப்படின்னு குழந்தைகள் கூட கிண்டல் பண்ணு கேட்குங்க. அப்படிப்பட்ட ராசி தான் தனுசு ராசி. பாவகத்துக்கு உரிய ராசி, உதவிக்கு உபயத்துக்குரிய ராசி, அன்புக்குரிய ராசி, விவேகத்துக்குரிய ராசி. எல்லா நட்புக்கும் எல்லா விதமான செயலுக்கும் வித்தகத்துக்கு வித்தகமாக இருக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. கொஞ்சம் பிரஸ்டீஜ் உள்ள ராசி, எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம், பூராடம், மூலம் பூராடம் பார்த்தீங்களா, உத்திராடம், மூலம் பூராடம் உத்திராடம். இந்த பேர் எங்கே வருது? அனுசத்தில் இருக்குது. அதுக்கடுத்து கேட்டையா மாறிடுது. சுவாதியாக இருக்குது, விருச்சகம் இருக்குது, அதுக்கடுத்து மாறிடுது பார்த்தீங்களா. அப்போ மூலம் பூராடம், மூலம் பூராடம் உத்திராடம், அப்படிப்பட்ட நிலைமை வரும்போது தனுசு ராசி நேயர்களுக்கு அறக்கட்டளை சம்பந்தப்பட்ட தொழில், ஆன்மீக சம்பந்தப்பட்ட தொழில், செல்வத்துக்கு உரியது, ஃபைனான்ஸுக்குரியது, மகளிருக்குரியது, ஆண்கள் முக்கியமாக குழந்தைகள் படிப்பு, குண குழந்தைகள் படிப்பு, கண்டிப்பாக மருத்துவம் சம்மந்தப்பட்ட உடல் ரீதியாக கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். உடல் ரீதியாக அந்த அரிப்பு சம்மந்தப்பட்டது, மரத்து போய் இருக்கிறது, ரொம்ப ஏன்னா எல்லாமே உஷ்ணத்தினால வரக்கூடியது, உஷ்ணத்தினால வரக்கூடியது. அப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. அரசு சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஏன்னா சூரியன் உங்களுக்கு ஒன்பதுல பாக்கியத்தில் இருக்கார். இந்த மாதத்தில் வந்து உங்கள் ராசிக்கு பாக்கியத்தில் இருக்கார். கண்டிப்பாக ஒரு நல்ல படிப்பினை, நல்ல வழிகாட்டியை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர் தான் தனுசு ராசி நேயர்களுக்கு. உங்களுக்கு வேண்டிய தொழிலை மட்டும் அகலக்கால் வைக்காம செஞ்சு வந்தால் வெற்றி மேல் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். ஏற்கனவே நீங்கள் பட்ட சனீஸ்வரனுடைய ஏழரை சனியில் எல்லாத்தையும் தொலைச்சிட்டிங்க, எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிராதா பண்ணியிருந்தீங்க. இப்போ எல்லாத்தையும் வாங்கக்கூடிய சக்தி படைச்சவங்க இருக்கிறீங்க. கண்டிப்பாக அருள் தன்மை உங்களை விடாது, கொடைத்தன்மை உங்களை கொடுத்து வைக்கும். கண்டிப்பாக தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமாக பார்த்துக்கோங்க, உடல் ரீதியாக பார்த்துக்கோங்க. நிச்சயமாக வழிபாடு உங்களுக்கு கோதண்டராமன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கோதண்டராமன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. குறிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரவங்கள் காலையில், ஏன்னா இந்த ஆவணி மாதம் ஞாயிறு அஞ்சு ஞாயிறு வரும், நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில் பத்து விளக்கு ஏற்றுங்க, கோதுமையில் வைங்க. நிச்சயமாக ஒரு மகத்தான ஒரு உங்களுக்கு ஒரு அதாவது வெற்றியை கொடுக்காட்டியும் ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமை வெற்றியை கொடுக்காட்டி ஒரு தைரியத்தை கொடுக்கும். வெற்றி அப்போ தைரியத்தை கொடுத்தாலே நீங்கள் அதுக்கடுத்தது வெற்றியை கொடுத்துரும். அப்படிப்பட்ட நேரம் தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம் என்பதெல்லாம் மாற்று கருத்து அல்ல.